இப்போ நாற்பதாவது பாடம் சரிங்களா? நாற்பதாவது பாடத்தில் நண்பருக்கு கடிதம் சொல்றாரு. நாற்பதாவது பாடம் நண்பருக்கு கடிதம். ஆஹ் அவருக்கு வந்து வெங்கடேசனுக்கு ஒரு புத்தகம் அந்த கடிதம் எழுதியிருக்காங்க. அதற்கு வந்து நண்பருக்கு கடிதம் சொல்றாரு. கடிதத்துக்கான விடை சொல்றாரு. அன்பார்ந்த நண்பர் அவர்களுக்கு எஸ் வெங்கடேசன் நன்றியுடன் எழுதுவது. அவர் ஏதோ ஒரு கடிதம் எழுதியிருக்காரு, அந்த கடிதத்துக்கு பதில் சொல்றாரு. பக்கம் வந்து நூற்றி இரநூத்தி பதினொன்று, தலைப்பு நாப் நாற்பதாவது பாடம் நண்பருக்கு கடிதம். தாங்கள் அனுப்பிய க புத்தக தாங்கள் அனுப்பிய புத்தகம் தியானத்தை விடு ஞானத்தை பெறு இன்று காலை என்னால் படித்து முடிக்கப்பட்டது. தாங்கள் என் மீது கொண்டிருக்கும் அன்பிற்கு மிக்க நன்றி. இத்துடன் நான் அனுப்பியுள்ள ஜெராக்ஸ் பக்கங்கள் நூற்றி அறுபத்தொன்று நூற்றி அறுபத்தி ரெண்டு பேப்பரை படித்த பின்பு மேற்கொண்டு இக்கடிதத்தை படியுங்கள். நான் போகிற வழி வேறு, நான் போகிற வழி வேறுங்கிறார். சரிங்களா? Reference Tiruchirappalli the Hindu June eighteenth eighteenth ரெண்டாயிரத்தி பதினொன்று page number twenty. News gamma ray gamma ray telescope getting ready in L E H லேங்கிற இடத்துல telescope will collect gamma ray in space. The observatory will be the only Suchan in the east Suchan in the east in the east. மேற்படி கட்டுரையின்படி இருபத்தி ஒரு மீட்டர் விட்டம் உள்ள டீசாண்டனா இமயமலையில் சுமார் நாலாயிரத்தி முந்நூறு மீட்டர் எம்எஸ்எல் அமைக்கப்பட்டு அமைக்கப்பட்டு வருகிறது. நாற்பது கோடி செலவில் அமைக்கப்படும் மேற்படி கருவி டிசம்பர் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் உபயோகத்துக்கு வரும். Academic twentieth century sentence cyclopedia sentence cyclopedia volume page number twelve volume volume ஒன்று page number twelve. It is believed the black hole exist at the core of the most of the galaxy. அதாவது it is believed it is believed that black holes exist at the core of most of the galaxy இப்படிங்கிறது தான். இந்த கேலக்ஸி நடுவில் black hole இருக்கலாம்னு நம்புகிறாங்க. தற்போதுள்ள விஞ்ஞான அறிவியற்படி இந்த அண்டம் யூனிவர்ஸ் விரிந்து கொண்டு இருக்கிறது. பல கோடி நூற்றாண்டுகளுக்கு பின் சுருங்க ஆரம்பிக்கும். பிக் பேங் என்ற பெருவெடிப்பு இந்த அண்டத்தில் ஆரம்பமாக இருக்கிறது. இது மறுபடியும் சுருங்கி பழைய நிலை அடைந்து மறுபடியும் பெருவெடிப்பு ஏற்படும். மழையும் மறுபடியும் பெருவெடிப்பு ஏற்படும். இவ்வாறு கிராவிடேஷனல் அட்ராக்ஷன், எலக்ட்ரானிக் ரெப்பல்ஷன் என்ற இரு வேறு சக்திகள் இந்த அண்டத்தை உண்டாக்கியும் அழித்து வருகின்றன. இந்த கிராவிட்டி அட்ராக்ஷன், எலக்ட்ரான் ரெப்பல்ஷன் ரெண்டு மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தை இழுத்து அழித்து இழுத்து அழித்து இழுத்து அழித்து வந்துகிட்டே இருக்குது. இது யாரும் மாற்றவே முடியாது அப்படிங்களா? அப்படி உண்டான அப்படி அப்படி குருட்டடியே வந்தால் தான் இந்த இந்த மனித குலம். அப்போ நாம் இந்த மனித குலம் அழியக்கூடாது என்பது நான் விண்வெளிக்கு போய் வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்க. நம்ம அண்டங்கள் அழிவதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நாம் விண்வெளியில் நிலையாக வாழ முடியும் என்பதே இந்த விஷயமே. இதை தவிர மூன்றாவது ஒரு சக்தி வளர்ந்து வருகிறது. இதுவே மனி மனிதனின் மனிதனின் மென்டல் ஃபோர்ஸ் ஆகும். இது பற்றி பக்கம் நூற்றி இருபத்தஞ்சு நான் எழுதியிருக்கிறேன். இந்த மென்டல் ஃபோர்ஸ் பரிணாம சித்தாந்தத்தை ஆதாரமாக கொண்டது என்றும் நிலையான காமா ரேவை அடிப்படையாக கொண்டது. இந்த காமா ரேவை அடிப்படையாக கொண்டது உயிர் சக்தி இயங்குகிறது.
நிலையற்ற சூரிய ஒளி அல்ல. இந்த சூரியை வச்சு நம்ம ஒன்றும் வாழ முடியாது. சித்தர்கள் உணர்ந்து சித்தர்களால் உணர்ந்து வளர்க்கப்பட்டது இது. விஞ்ஞானத்திற்கும் அப்பாற்பட்ட மூன்றாவது சக்தியாக அமையும் என்று நான் எழுதியிருக்கிறேன். சாதாரண விஞ்ஞானம் இருக்க அப்பாற்பட்டது. இதன்படி அண்டம் யூனிவர்ஸ் சுருங்கும். யூனிவர்ஸ் சுருங்கும் போது மனிதன் க்ளோஸ்டு சர்க்யூட் வாட்டர் இன்ஜின் உடன் பக்கம் நூற்றி இருபத்தி ஆறு, நூற்றி இருப நூற்றி இருபத்தி ஆறு, நூற்றி ஐம்பத்தஞ்சு. தான் கட்டிய விண்வெளி நகரங்களில் அழிவிலிருந்து விலகி நின்று தொடர்ந்து வாழ்வான். மனிதனை இயற்கை இயற்கை அழிக்கவே முடியாது. மனிதனை இயற்கை அழிக்கவே முடியாது. மனிதனை இயற்கை அழிக்க முடியாது என்று நீங்கள் புரிஞ்சுக்கணும். இயற்கை இப்போ நம்ம எங்கே பாத்தீங்க பூமியில் மாட்டிக்கிட்டோம். இதிலிருந்து தப்பிச்சு போனோம்னா வச்சுக்கோங்க, விண்வெளிக்கு போயிடலாம். விண்வெளிக்கு போயிட்டா இந்த இயற்கை நம்மகிட்ட ஒன்றும் பண்ண முடியாது. மைண்ட் ஃபோர்ஸ் என்பது தனி, அது இயற்கை கட்டுப்பட்டதல்ல. Mind force does not control by the mind force does not controlled by the nature. Mind force is great force. Mind force does not under the nature. Mind force does not under the nature. Nature does not con nature does not control. Uh, nature uh, nature has no power to control the uh, mind. Nature has no power to control the mind. புரியுதுங்களா? அண்டர்ஸ்டாண்ட். ஆக விஞ்ஞானத்தையும் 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 விஞ்ஞானம் அது நல்லா புரிஞ்சுக்கணும். தான் கட்டிய விண்வெளி நகரங்களில் அழிவிலிருந்து விலகி நின்று தான் கட்டிய விண்வெளி நகரங்களில் அழிவிலிருந்து விலகி நின்று தொடர்ந்து வாழ்வான். மனிதனை இயற்கை அழிக்கவே முடியாது. விஞ்ஞானமும் விஞ்ஞானமும் மேற்படி நிலையில் ஒன்று சேருகின்றன. பக்கம் நூற்றி ஐம்பத்தி எட்டு. மனித சமுதாயத்திலிருந்து மற்ற கோள்களிலும் மனித மனித சமுதாயத்திலிருந்து மற்ற கோள்களிலும் விண்வெளியிலும் குடியேறும் மக்கள் மட்டுமே எதிர்காலத்தின் தேவை என்று நான் எழுதியிருக்கிறேன். விண்வெளியில் குடியேறி வாழுகின்ற மக்கள் மட்டும்தான் தேவையே தவிர மற்ற யாரும் தேவையில்லை. என் கண்டுபிடிப்பு கிராவிட்டிவில் தற்போது வெளிவரக்கூடிய நிலையில் வைத்திருக்கிறேன். தக்க முன்னேற்றம் ஏற்படும் போது தெரிவிக்கிறேன். இப்படிக்கு நன்றியுடன் எஸ் வெங்கடேசன். பின் குறிப்பு: திருப்பனந்தாள் காசி மடம் பத்து மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு தேதியிட்ட வெளியீடு ஆகிய திருமந்திரத்திலிருந்து நான் பெற்ற செய்திகளை கீழே சுருக்கமாக எழுதுகிறேன். மேற்படி நூலின் ஆசிரியராகிய திருமூலர் ஒரு வட இந்தியர் ஒரு வட இந்தியர் கிபி முதல் நூற்றாண்டிலிருந்து ஐந்தாம் நூற்றாண்டு வரை திருவாடுவ திரு திருவாடுதுறையில் தவம் செய்து வாழ்ந்து மேற்படி நூலை எழுதினார். ஒரு வட இந்தியாவில் வாழ்ந்தவர், வட இந்தியர், வட இந்தியாவில் வாழ்ந்த தமிழர். அதாவது எப்படி வச்சுக்கலாம்னா, தென்னிந்தியர்னா இங்கே இருக்கிறதான் வட இந்தியர். அப்போ அவர் திருமூலர் காலமும் எட்டாயிரம் எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கலாம். ஆக வட இந்தியா அப்போ அப்படி தான் சொல்லியிருக்க முடியும். இப்போ வட இந்தியான்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போ வந்து வட இந்தியா தென்னிந்தியாங்கிறதுல ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி கிடையாது. புரியுதுங்களா? இருந்தாலும் ஒரு அடையாளத்துக்காக ஒரு வட இந்தியர் என்று நாம் சொல்லுகிறோம். நாம் தென்னிந்தியர்னு சொன்னாலும் நாம் யாருன்னு புரிஞ்சுக்கலாம், வட இந்தியர்னு சொன்னால் யாருன்னு புரிஞ்சுக்கலாம். ஆக ஒரு வட இந்தியராக இருந்திருக்கிறார்.
இவர் வட இவர் வடகையிலையில் நந்தியம் பெருமானிடம் மாணக்கராக இருந்து பயின்றவர் என்பதும், அதுகால இவர் உடனிருந்து மாணாக்கர் இவரோடு எண்மர் என்பதும், முனிவர் பதஞ்சலி இவருடைய சக மாணவர் என்பதும் தெரிய வருகிறது. இவர் தென்னாட்டிற்கு வந்து தமிழில் திருமந்திரம் எழுதியது நம்ம தமிழ் தமிழில் திருமந்திரம் எழுதியது தமிழ் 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 உலகம் செய்த மிகப்பெரிய புண்ணியம். வடமொழியில் யோக சூத்திரங்களை எழுதியவர் பதஞ்சலி முனிவராவர். மேற்படி இரண்டு நூல்களையும் விஞ்ஞானத்தின் சிகரங்கள் என்று நாம் கூறலாம். கருஞ்சுழிகள் முக்காலத்திலும் தொடர்ந்து வெளியிடும் காமா கதிர்களை காமா மனித உடல் பயன்படுத்தி கொள்ள பயன்படுத்தி கொண்டு முதுமையை மரணத்தை வென்று வாழும் வாழ்க்கையே வாழ்க்கையே நமது குறி. மிக சிறந்த சித்தராகிய இயேசு கிறிஸ்து இன்று வாழ்கிறார் என்பது உண்மை. அந்நிலையை நாம் அடைய முடியும் என்று நாம் நிறைவு செய்கிறோம். ஆக திருமூலரை சொல்லுகின்ற பொழுது அந்த காலத்தில் வட இந்தியராக இருந்திருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழில் நூல் எழுதியிருக்காரு திருமந்திரம். அது நாம செய்த மிகப்பெரிய பாக்கியம்னு சொல்றாரு. ஆக திருவள்ளுவர் எப்படி தமிழ் எழுதினாரோ அதே மாதிரி திருமூலர் தமிழ் எழுதியிருக்காரு. நான் வந்து தமிழ் செய்வதற்காக என்னை இறைவன் அனுப்பிச்சு வச்சிருக்காரு அப்படிலாம் சொல்றாரு. புரியுதுங்களா? அந்த இறைவன்கிறது யாரு? இயற்கை தான். ஆக இப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு நாற்பதாம் பாடம் நிறைவுற்றது. நன்றி, வணக்கம்.